வணக்கம். பசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு மூன்றாம் பாகம் வழிப்பறி. சக்கரவர்த்தி கம்பீரமான பட்டத்து யானை மீது ஆரோகணித்து வந்தார். அவர் நெடுங்காலத்துக்கு பிறகு மாமல்லபுரத்துக்கு வந்தபடியாலும் முன்னறிவிப்பு இல்லாமல் எதிர்பாராத விதமாக வந்தபடியாலும் நகரவாசிகள் பட்டத்து யானையை சூழ்ந்து கொண்டு அளவில்லா ஆரவாரங்களை செய்தார்கள். இந்த ஆரவாரம் காதில் விழுந்ததும் மாரப்ப பூபதி குதிரையை செலுத்திக் கொண்டு அவசரமாக அங்கிருந்து நழுவிச் சென்றான். தேவசேனன் வீதி ஓரமாக ஒதுங்கி நின்றான். அவன் நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. சக்கரவர்த்தியை தான் பார்க்க கூடாதென்று அவன் பல்லை கடித்துக் கொண்டு வேறு திசையை நோக்கி நின்றான். ஆனால் பட்டத்து யானை அவன் நின்ற இடத்துக்கு நேராக வீதியில் சென்றபோது அவனுடைய உறுதி கலைந்தது. சோழ வம்சத்தின் பரம வைரியானாலும் உலகெல்லாம் புகழ் பரப்பிய வீராதி வீரரல்லவா நரசிம்ம சக்கரவர்த்தி. அவனை அறியாமலேயே அவனுடைய பார்வை அவர் மீது சென்றது. அந்த சமயத்தில் சக்கரவர்த்தியும் அவன் நின்ற பக்கமாக தம்முடைய கண்ணோட்டத்தை செலுத்தினார். அந்த கண்ணோட்டத்தின் போது ரத்தன வியாபாரியின் முகமும் ஒரு வினாடி நேரம் அவருடைய பார்வைக்கு இலக்காயிற்று. ஆனால் அப்படி பார்க்கும்போது அவருடைய கண்களில் திணையளவேனும் மாறுதல் காணப்படவில்லை. கண்ணிமைகள் சிறிது மேலே போகக்கூட இல்லை. அவனுடைய முகத்தை தாண்டி கொண்டு அவருடைய பார்வை அப்பால் சென்று விட்டது. பட்டத்து யானையும் மேலே சென்றது. ரத்தன வியாபாரி பெரும் ஆபத்தில் இருந்து தப்பியவன் போல் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டான். ஜனக்கூட்டம் எல்லாம் போகும் வரைக்கும் சற்று நேரம் அங்கேயே நின்று அவன் யோசனை செய்து கொண்டிருந்தான். அவன் உள்ளத்தில் பெரும் குழப்பம் உண்டாயிற்று. முக்கியமாய் மாரப்ப பூபதியை அங்கே சந்தித்ததை எண்ணிய போது நெஞ்சம் துணுக்குற்றது. சித்தப்பாத்தான் இப்போது சோழ நாட்டு சேனாதிபதியாமே, அவருடைய துரோகத்துக்கு கூலி கிடைத்து விட்டதாக்கும். தன்னிடம் ஏன் அவ்விதம் பேசினார்? ஒருவேளை அடையாளம் கண்டு கொண்டிருப்பாரோ? அந்த பெண் உண்மையில் சக்கரவர்த்தியின் குமாரித்தானா? அப்படியானால் தன்னிடம் எதற்காக பெயரை மாற்றி கூறினாள்? அரண்மனைக்கு வரும்படி ஏன் வற்புறுத்தி சொன்னாள்? நாலு புறத்திலும் தன்னை அபாயங்கள் சூழ்ந்திருப்பதாக தேவசேனனுக்கு தோன்றியது. இனிமேல் மாமல்லபுரத்தில் இருந்தால் விபரீதங்கள் நேரலாம் என்று நினைத்தான். மேலும் அருள்மொழி தேவியை பற்றி மாரப்ப பூபதி மர்மமாகச் சொன்னதை நினைத்த போது அவனுடைய நெஞ்சு துடித்தது. முதலில் உறையூருக்கு போய் அரண்மனையை பார்க்க வேண்டும். மற்ற காரியங்கள் எல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். மாமல்லபுரத்தில் ஒரு குதிரையை வாங்கிக் கொண்டு உறையூருக்கு போகலாம் என்ற உத்தேசம் விக்கிரமனுக்கு இருந்தது. அந்த உத்தேசத்தை இப்போது கைவிட்டான். குதிரை வாங்குவதற்கு பிரயத்தனம் செய்தால் அதனால் என்ன விளையுமோ என்னவோ. மாரப்பன் மறுபடியும் என்னை பார்த்து விட்டால் அவனிடம் இருந்து தப்புவது கஷ்டமாகலாம். நல்ல வேளையாக அந்த சமயத்திலே சக்கரவர்த்தி வீதியிலே வந்தார்.
அருள்மொழியை பற்றி மாரப்பன் ஏதோ சொன்னதும் தான் பதறிவிட்டது விக்கிரமனுக்கு ஞாபகம் வந்தது. ஒருவேளை தன்மேல் சந்தேகம் கொண்டு உண்மையை கண்டுபிடிப்பதற்காகத்தான் அப்படி வஞ்சகமாக பேசினாரோ? இன்னும் ஒரு வினாடி பொழுது சக்கரவர்த்தி வராதிருந்தால் சித்தப்பா தன்னை கண்டுபிடித்திருப்பார். கண்டுபிடித்து என்ன செய்திருப்பாரோ என்பது மறுபடியும் விக்கிரமனுக்கு நினைவு வந்தபோது அவனை என்னவோ செய்தது. மாமல்லபுரத்துக்கு அவர் எதற்காக வந்திருக்கிறார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எதுவாக இருந்தாலும் அவர் இப்போது இங்கே இருப்பது ஒரு விதத்தில் நல்லதாய் போயிற்று. அவர் அங்கு இருக்கும் போதே தான் உறையூருக்கு போய் அன்னையை பார்த்துவிட்டு திரும்பிவிட வேண்டும். இன்றைக்கே இவ்விடம் இருந்து கிளம்பிவிட வேண்டும். வழியில் எங்கேயாவது குதிரை கிடைத்தால் வாங்கிக் கொள்ளலாம். இவ்விதம் தீர்மானம் செய்து கொண்டு விக்கிரமன் அவனுடைய உண்மை பெயரிலேயே இனி நாம் அழைக்கலாம். தான் தங்கியிருந்த சத்திரத்தை நோக்கி விரைந்து சென்றான். போகும்போது முன்னும் பின்னும் அடிக்கடி பார்த்து கொண்டான். குதிரை சத்தம் கேட்டால் உடனே கூட்டத்தில் மறைந்து கொண்டான். இவ்விதம் சென்று சத்திரத்தை அடைந்ததும் அங்கு வழிப்பிரயாணத்திற்காக தான் சேகரித்து வைத்திருந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு குள்ளனையும் மூட்டையை சுமந்து வருவதற்காக அழைத்துக் கொண்டு கிளம்பினான். தான் சத்திரத்துக்குள்ளே சென்றிருந்த போது குள்ளன் வெளியில் காத்திருந்த ஒரு மனிதனுடன் சமிக்கை மூலம் ஏதோ பேசியதை கூட அவன் கவனிக்கவே இல்லை. விக்கிரமன் குள்ளனுடன் மாமல்லபுரத்தை விட்டு கிளம்பிய போது அஸ்தமிக்க ஜாம பொழுது இருக்கும். நகர வாசலை கடந்து அதன் வெளியே ராஜபாட்டையில் நடக்க ஆரம்பித்த சமயம் மாலை கதிரவனின் கிரணங்கள் பசும்பொன் நிறத்தை அடைந்திருந்தன. அந்த காலத்தில் மாமல்லபுரத்தில் இருந்து காஞ்சி நகருக்கும் காஞ்சியிலிருந்து உறையூருக்கும் ராஜபாட்டைகள் சென்றன. மாமல்லபுரத்தில் இருந்து காஞ்சி செல்லும் பாதையானது எப்போதும் ஜனங்களின் போக்குவரவினால் ஜே ஜே என்றிருக்கும். குதிரைகள் மீதும் யானைகள் மீதும் பல்லக்குகளிலும் ஜனங்கள் போய்கொண்டே இருப்பார்கள். அந்த ராஜபாதை நெடுகிலும் ஒன்றுக்கொன்று வெகு சமீபத்தில் ஊர்கள் உண்டு. கோவில்களும் மடாலயங்களும் சத்திரங்களும் தண்ணீர் பந்தல்களும் பலவித கடைகளும் பாடசாலைகளும் நெடுகிலும் காணப்படும். இதனால் எல்லாம் வெளிநாடுகளில் இருந்து புதிதாக வருகிறவர்களுக்கு மாமல்லபுரத்தில் இருந்து காஞ்சி வரையில் ஒரு பெரிய நகரம்தானோ என்று தோன்றும். இத்தகைய ராஜபாட்டையில் இருந்து இடையிடையே பிரிந்து சென்று குறுக்கு பாதைகளும் ஆங்காங்கு இருந்தன. இந்த குறுக்கு பாதையில் ஒன்று மாமல்லபுரத்திற்கு கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் பிரிந்து அடர்ந்த காடுகளின் வழியாகச் சென்றது. மாமல்லபுரத்தில் இருந்து நேரே உறையூருக்கு போக விரும்புவோர் இந்த குறுக்கு பாதை வழியாக போனால் காஞ்சிக்கு கொஞ்ச தூரம் தெற்கே உறையூர் ராஜபாட்டையை அடையலாம். குறுக்கு வழியில் செல்வதால் மூன்று காத தூரம் அவர்களுக்கு நடை மீதமாகும். ஆனாலும் அந்த காட்டுப்பாதை வழியாக ஜனங்கள் அதிகமாக போவதில்லை. முக்கியமாக இரவில் யாருமே போக மாட்டார்கள். அந்த பாதையில் சில இடங்களில் துஷ்ட மிருகங்களின் தொல்லை அதிகமாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் பிரசித்தமான பத்திரகாளி கோயில் ஒன்றும் அந்த வழியில் இருந்தது.
சக்கரவர்த்தியின் கட்டளைக்கு மாறாக இந்த பத்திரகாளி கோயில் சாக்தர், கபாலிகர் முதலியோர் சில சமயம் நரபலி கொடுப்பது வழக்கம் என்ற வதந்தி இருந்தபடியால் இரவு நேரத்தில் அந்த பாதை வழியாக போக எப்பேற்பட்ட வீரர்களும் தயங்குவார்கள். இதையெல்லாம் அறிந்திராத விக்கிரமன் குள்ளனால் வழிகாட்டப்பட்டவனாய் சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் அந்த குறுக்கு காட்டு பாதை பிரியும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். குள்ளன் அந்த பாதை வழியாக போகலாம் என்று சமிக்கையால் சொன்னபோது விக்கிரமன் முதலில் கொஞ்சம் தயங்கினான். பிறகு பயம் என்ன என்று எண்ணி மனதை திடப்படுத்திக் கொண்டு அந்த குறுக்கு பாதையில் இறங்கினான். உறையூருக்கு சீக்கிரத்தில் போய் அன்னையை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வமானது அவனுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ள உதவியாக இருந்தது. அதோடு இன்னொரு காரணமும் சேர்ந்தது. அந்த முச்சந்திக்கு சற்று தூரத்தில் குறுக்கு பாதையில் நாலு பேர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்ததை விக்கிரமன் பார்த்தான். அவன் குறுக்கு பாதையில் இறங்கிய உடனே மேற்சொன்ன நால்வரும் எழுந்திருந்து விறுவிறு என்று நடக்கத் தொடங்கினார்கள். தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்தால் அவர்களோடு சேர்ந்து கொள்ளலாம் என்றும் வழித்துணையாக இருக்கும் என்றும் விக்கிரமன் எண்ணியவனாய் அந்த பாதையில் வேகமாக நடக்கலானான். ஆனால் குள்ளன் வழக்கத்தை காட்டிலும் கொஞ்சம் மெதுவாகவே நடந்தபடியால் விக்கிரமனுடைய எண்ணம் நிறைவேறுவதாக இல்லை. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.